அத்தியாயம் 91. தாக்கும் நைட் Long Hao Chen பாகம் 1. யார் இவள்? நிழலில் பதுங்கியிருந்த அத்தனை கொலையாளிகளின் மனதிலும் ஒரே நேரத்தில் இந்த கேள்வி எழுந்தது. இவள் ஒரு போட்டியாளரா? ஆனால் ஒரு கொலையாளி குருடாக இருக்க முடியுமா? இந்த கணத்தில் எல்லா கொலையாளிகளுக்கும் ஒரு எண்ணம் தோன்றியது. முந்தைய போட்டிகளில் மொத்த போட்டியாளர்களின் எண்ணிக்கை 47 பேர். அந்த இருண்ட குரல் இப்போதைக்கு அறிவித்த 48 பேர் அல்ல. முந்தைய இரண்டு போட்டிகளிலும் காலியாக இருந்த இந்த இடம் இது ஐந்தாவது நிலைதானா? ஆனால் அவள் ஐந்தாவது நிலையில் இருந்தால் என்ன? குருடான பெண் கொலையாளி தன் சக்தியின் எத்தனை சதவீதத்தை காட்ட முடியும்? To to to. கையேர் அமைதியாக அரங்கத்தை நோக்கி நடந்தாள். அவளது அசைவுகள் வேகமாக இல்லை, சாதாரண மனிதனின் நடைபாதையை விட மெதுவாக இருந்தன. அவள் நடந்த பிணம் போல் இருந்தாள். அவளிடமிருந்து வெளிப்பட்ட குளிர்ச்சியில் எந்த உயிருள்ள அறிகுறியும் இல்லை. மேடையில் இருந்து ஒலித்த இருண்ட குரல் கையேரின் செயல்களை முற்றிலும் புறக்கணித்துவிட்டு 5, 4, 3, 2, 1 தொடங்கு என்று தொடர்ந்து எண்ணியது. அந்த குரல் தொடங்கு என்று அழைத்த அதே நேரத்தில் கையேர் அரங்கத்தின் மையத்தை அடைந்தாள். அவள் நின்ற இடம் கிட்டத்தட்ட மைதானத்தின் மையமாக இருந்தது. மேலும் கல் சிலைகள் இல்லாத இந்த பகுதி மிகவும் அகலமாக இருந்தது. மறைந்திருந்த கொலையாளிகளுக்கு அவள் முழுமையாக தெரிந்தாள். அமைதி. முழு அரங்கும் தற்காலிகமாக அமைதியாக இருந்தது. எந்த கொலையாளியும் முதலில் செயல்பட அவசரப்படவில்லை. 12 பேர் முதலில் வெளியேற்றப்படும் 4 பேர் ஒரு கூடுதல் போட்டியில் போட்டியிடுவார்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இந்த போட்டியில் வெளியேற்றப்படாமல் இருந்த 8 பேர் தானாகவே முதல் 10க்குள் நுழைவார்கள். இந்த சூழ்நிலையில் யாரும் அவசரமாக முதல் நகர்வை செய்ய மாட்டார்கள். ஆனால் மற்றவர்கள் நகரவில்லை என்பதற்காக கையேர் நகரவில்லை என்று அர்த்தமல்ல. அவள் அமைதியாக 3 வினாடிகள் அங்கேயே நின்றாள். பின்னர் அவளது நீல மூங்கில் தடி மீண்டும் ஒரு திசையை நோக்கி டு டு என்று ஒலிகளை எழுப்பத் தொடங்கியது. சாதாரணமாக அந்த திசை ஒரு கல் சிலைக்கும் மேலும் அதன் பின்னால் ஒரு கொலையாளிக்கும் நேராக வழிவகுத்தது. கையேரின் தோற்றம் ஒரு துளி கூட தற்காப்பு உணர்வை காட்டவில்லை. அவளது உடல் முழுவதும் திறந்திருந்தது. அதுமட்டுமல்லாமல் அவளது நடை மிகவும் மெதுவாக இருந்தது. முற்றிலும் அந்த பச்சை மூங்கில் தடியை நம்பி முன்னேறினாள். இறுதியாக அவளது கையில் இருந்த பச்சை மூங்கில் தடி அந்த கல் சிலையை மோதியது. கையேரின் கால்கள் திடீரென நின்றன. மேலும் இந்த கணத்தில்தான் மறைந்திருந்த கொலையாளி ஒரு நகர்வை செய்தான். கொலையாளி கல் சிலையின் நடுப்பகுதியில் இருந்து குதித்தான். தனது சுறுசுறுப்பு மற்றும் இலகுவான ஆடைகளை பயன்படுத்தி ஒரு சிறிய சத்தமும் இல்லாமல் கையேரின் தலையை பார்த்தவாறு தனது கருப்பு கத்தியை கையேரின் தோளை நோக்கி குறிவைத்தான். போட்டியின் போது யாரையும் கொல்லக்கூடாது என்ற விதி இல்லையென்றால் அவன் கையேரின் கழுத்தை நோக்கி குறிவைத்திருப்பான்.
நிழலில் மறைந்திருந்த மற்ற கொலையாளிகள் ஒரு துளி கூட நகரவில்லை. அவர்கள் அமைதியாக தங்கள் சுற்றுப்புறங்களை கவனித்தார்கள். கையேரை கையாள்வதற்கு வேறு யாராவது தாக்குதலை தொடங்க வேண்டும் என்று எல்லோரும் தெளிவாக விரும்பினார்கள். ஒரு குத்தல் தாக்குதல். இந்த கருப்பு உடை அணிந்த கொலையாளியின் கத்தி கையேரின் தோளை நோக்கி குறிவைத்திருப்பதை அத்தனை கொலையாளிகளும் தெளிவாக காண முடிந்தது. ஆனால் அடுத்த நொடியில் அத்தனை பார்வையாளர்களின் விழிகளும் திடீரென சுருங்கின. காரணம், அவர்களுக்கு இரண்டு கையேர் தெரிந்தார்கள். கொலையாளியின் குத்தலால் தாக்கப்பட்ட கையேர் அதே இடத்தில் அசைவின்றி நின்றிருந்தாள். ஆனால் கருப்பு கத்தி எந்த இரத்தத்தையும் சிந்தவில்லை. மேலும் தோன்றிய இரண்டாவது கையேர் 2 மீட்டர் உயரத்தில் இருந்தாள். கையேரின் மென்மையான கை, ஒரு நாள் முன்பு Long Hao Chen பிடித்திருந்த அதே கை, அவளது மூங்கில் கையில் கால் பகுதி நீளத்தில் வைக்கப்பட்டது. ஒரு 6இல் 1 மீட்டர் நீளத்திற்கு மேல் இல்லாத அவளது உள்ளங்கை மெதுவாக முன்னோக்கி நீட்டியது. தான் குத்தியது காற்றைத்தான் என்று கொலையாளி கண்டுபிடித்தான். துரதிர்ஷ்டவசமாக அவன் இயற்கையின் விதிகளை தவிர்க்க முடியவில்லை. எனவே அவனது உடல் மட்டுமே கீழே விழ முடிந்தது. அவனது கழுத்தின் பின்னால் ஒரு மரத்து போன உணர்வுடன் அவன் சுயநினைவை இழந்தான். மற்ற கொலையாளிகளுக்கு தங்கள் கண்களுக்கு முன் ஒரு பூவை பார்த்தது போல் இருந்தது. அவள் கல் சிலைக்கு முன் நின்றிருந்தாள், அவளது எதிராளியின் குத்தல் தாக்குதலால் தாக்கப்பட வேண்டிய அதே இடத்தில். மூங்கில் கம்பி தரையில் பரவி கருப்பு உடை அணிந்த கொலையாளியின் இடுப்பை மெதுவாக குறிவைத்தது. உடனடியாக இந்த கருப்பு உடை அணிந்த கொலையாளியின் உடல் ஒரு துணியைப் போல் சுருண்டு நேரடியாக தரையில் விழுந்தது. 18 வெளியேற்றப்பட்டார். மேடையில் இருந்து ஒரு குளிர்ச்சியான குரல் ஒலித்தது. நிழல் பிரதி, ஷேடோ டாப்பல்கேங்கர். அத்தனை கொலையாளிகளின் இதய துடிப்பும் துரிதமடைந்தது. தங்கள் கத்திகளை இறுக்கமாக பிடித்து கொண்டனர். குளிர் வியர்வையில் நனைந்திருந்தனர். நிழல் பிரதி என்பது ஐந்தாவது நிலையின் ஒரு ரகசிய திறன். மேலும் இந்த நிலையில் கற்றுக்கொள்ள அதிக சாதனைகள் தேவைப்படும் திறன். இந்த பெண்ணின் குளோனை அசலில் இருந்து வேறுபடுத்த எந்த வழியும் இல்லை என்று தோன்றியது. அவளது நிழல் பிரதி கிட்டத்தட்ட சரியானதாகத் தோன்றியது. அது ஒரு மாயையின் உணர்வை ஏற்படுத்தியது. மேலும் இந்த பிளவு திறனை அவள் பயன்படுத்தும்போது எது நிஜம் என்று யாருக்கும் தெரியாது. ஐந்தாவது நிலை. அவள் நிஜமாகவே ஐந்தாவது நிலையில் இருந்தாள். மேலும் ஐந்தாவது நிலையில் ஒரு சக்தி வாய்ந்த கொலையாளியாகவும் இருந்தாள். டு டு டு. நீல மூங்கில் கம்பியின் சத்தங்கள் மீண்டும் ஒலித்தன. கையேர் திசையை மாற்றினாள். மெதுவாக முன்னேறினாள். அவளது கையில் இருந்த மூங்கில் கம்பியை பார்த்து ஒவ்வொரு போட்டியாளரும் தற்காப்புக்குச் சென்றனர், தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதைப் போல. இந்த மூங்கில் கம்பியின் ஒலி தங்கள் இதய துடிப்பை கட்டுப்படுத்த முடியும் என்று தோன்றியது. இந்த மெல்லிய உருவத்தை யாரும் குறைத்து மதிப்பிட துணியவில்லை, அது ஒரு சிறிய குருட்டு பெண்ணுக்குச் சொந்தமானதாக இருந்தாலும் கூட.
To to to. ஒரு குதிக்கும் ஒலி கேட்கப்பட்டது. நேரடியாக இந்த உருவத்திடம் இருந்து வந்தது. கொலையாளிகள் பறக்கும் வேகத்தில் தப்பி ஓடினர். கையேரின் அடுத்த இலக்காக மாற யாருக்கும் விருப்பமில்லை. ஆனால் மைதானம் அவ்வளவு பெரியது அல்ல. அத்தனை கல் சிலைகள் மட்டுமே இருந்தன. அவள் நகர்ந்தவுடன் அவர்கள் இயற்கையாகவே ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வார்கள். கத்திகள் டிங் டிங் ஒலியுடன் மோதின. முந்தைய அமைதி கையேர் மற்றும் அவளது அழிவால் முற்றிலும் அழிக்கப்பட்டது. கத்திகள் மோதும் சத்தத்தை கேட்ட கையேர் தன் நடையை நிறுத்தினாள். அவள் அமைதியாக அங்கே அசைவற்று அத்தனை கொலையாளிகளின் பார்வையிலும் நின்றிருந்தாள். ஆனால் அவளை நெருங்க எந்த கொலையாளியும் துணியவில்லை. அவள் குருடாக இருந்தாலும் அவளது மற்ற உணர்வுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு பயங்கரமான அளவில் வளர்ச்சியடைந்திருந்தன என்பதை எல்லோரும் தெளிவாக காண முடிந்தது. நான் சீக்கிரம் முடித்தால் அவனுக்காக காத்திருக்க முடியும். இன்றைய போட்டி அவனுக்கு நன்றாக இருந்ததா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கையேரின் உடலைச் சுற்றியிருந்த பனிக்கட்டி குளிர்ச்சியான சூழ்நிலை அமைதியாக மறைந்து போனது. நைட் கோயில் மைதானம். 97 4 மைதானத்திற்குள் நுழையுங்கள். அது நைட் கோயிலின் ஏழாவது போட்டி. லாங் ஹாவோ சென்னின் எண் இறுதியாக அழைக்கப்பட்டது. ஆனால் இந்த கணத்தில் லீ சின் மற்றும் ஏ ஹுவா இருவரும் மிகவும் மோசமான முகபாவனைகளை காட்டினர். ஐந்தாவது நிலை நைட் வீரர்களில் ஒருவன் ஏற்கனவே மேடையை கடந்துவிட்டான். இந்த போட்டியை விவரிக்க சக்தி வாய்ந்தவர்கள் பலவீனமானவர்களை மிரட்டுதல் என்ற நான்கு வார்த்தைகளை பயன்படுத்துவது மிகையாகாது. ஐந்தாவது நிலை நைட் வீரரை எதிராளியாக எதிர்கொள்ளும்போது நான்காவது நிலை நைட் வீரருக்கு ஒரு துளி கூட வாய்ப்பு இல்லை. ஒரு வெறும் தாக்குதலில் துரதிர்ஷ்டவசமான நைட் வீரர் ஏற்கனவே சரணடைய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். 4 இன்றைய நாளில் அழைக்கப்பட்ட இரண்டாவது ஐந்தாவது நிலை நைட் வீரர். மேலும் அவனது எதிராளி சரியாக 97, அதாவது லாங் ஹாவோ சென். இந்த மூன்றாவது போட்டிக்கு மொத்தம் 38 போட்டியாளர்கள் நுழைய வேண்டியிருந்தது. அவர்களில் 4 ஐந்தாவது நிலை நைட் வீரர்கள் இருந்தனர். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் 19 போட்டிகளில் 4 போட்டிகள் மட்டுமே ஐந்தாவது நிலை சக்தி வாய்ந்த ஒருவரை உள்ளடக்கும். மேலும் லாங் ஹாவோ சென் இப்போது இந்த 4 துரதிர்ஷ்டவசமான இளைஞர்களில் ஒருவன். அவர்கள் அவர்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. எழுந்து நின்று லாங் ஹாவோ சென் சூரிய ஒளியில் சிரித்தான். அவனது பக்கத்தில் நின்றிருந்த ஏ ஹுவாவிடம், ஆசிரியர், நீங்கள் எனக்கு அறிவுறுத்தியபடி எந்த வகையான சக்தி வாய்ந்தவரை நான் எதிர்கொண்டாலும் என் தன்னம்பிக்கையை நான் இழக்க மாட்டேன். ஏ ஹுவா திடுக்கிட்டு லாங் ஹாவோ சென்னை நோக்கி உற்சாகமாக தலையசைத்தார். போ, நீதான் நான் பெருமைப்படும் சீடன். லாங் ஹாவோ சென் நல்ல வேகத்தில் நடந்து மைதானத்தை நோக்கி முன்னேறினான். லாங்ஜ்வில் இருந்த அத்தனை நைட் வீரர்களும் அமைதியடைந்தனர். தொடங்கவிருந்த போட்டியை கவனமாக பார்த்தனர். முந்தைய நாள் லாங் ஹாவோ சென்னால் தூண்டப்பட்ட இந்த கருப்பு உடை அணிந்த இளைஞனுக்கும் இது பொருந்தும்.
அவன் அமைதியாக இருந்தான். லாங் ஹாவோ சென்னை ஒரு குளிர்ந்த பார்வையுடன் பார்த்தான். சொல்வது போல, இந்த தடையை நீ தாண்டினால் மட்டுமே நீ எனக்கு எதிராளியாகும் தகுதி பெறுவாய். லாங் ஹாவோ சென்னின் எதிராளி ஒரு உயரமான உருவம் கொண்ட நைட் வீரர், சுமார் 190 சென்டிமீட்டர் உயரம், அகலமான முதுகு மற்றும் சுருண்ட குட்டையான அடர்ந்த பழுப்பு நிறமுடி. அவனது வலது கை பெரும்பாலான கத்திகளை விட அகலமான ஒரு கத்தியை பிடித்திருந்தது. மேலும் அவனது இடது கை மேலே சதுரமாகவும் கீழே கூர்மையாகவும் இருக்கும் ஒரு கேடயத்தை பிடித்திருந்தது. நிச்சயமாக பெரும்பாலான நைட் வீரர்களின் வட்டமான கேடயங்கள் போல இல்லை.